கடந்த திங்கட்கிழமை அன்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. அதிமுகவுடைய பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடையை நிரந்தரப்படுத்தியிருந்தது சென்னை உயர்நீதிமன்றம். அதற்கு எதிராக OPS செய்திருந்த மேல்முறையீட்டில் மற்றொரு அதிரடி உத்தரவு வந்திருக்கிறது. இதை பற்றிய மேலும் விவரங்களோடு சுரேஷ், ஓர்டியூ.
வணக்கம். அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பன்னீர்செல்வத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் கடந்த ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு உரிமையியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி அதிமுகவின் பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்துவதற்கு பன்னீர்செல்வத்திற்கு நிரந்தர தடை விதித்து கடந்த 18ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து பன்னீர்செல்வம் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மேல்முறையீட்டு வழக்கு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன் மற்றும் சக்திவேல் அடங்கிய அமர்வில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பன்னீர்செல்வம் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் இரட்டை இலை சின்னத்தை தனது தலைமையில் இருந்த மதுசூதனனுக்கே தேர்தல் ஆணையம் வழங்கியதாகவும் இரட்டை இலை சின்னத்தை கேட்டு தேர்தல் ஆணையத்தை அணுக தடை விதிக்க கூடாது என்றும் கூறி வாதிட்டார். மேலும் இந்த வழக்கை கடந்து வந்த பாதையையும் அவர் விரிவாக விளக்கினார். இதை கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் தேர்தல் ஆணையத்தை அணுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று தெரிவித்ததோடு இந்த வழக்கில் தற்போதைய நிலையில் எந்த ஒரு இடைக்கால உத்தரவையும் பிறப்பிக்க முடியாது என்று கூறி இந்த வழக்கை இறுதி விசாரணைக்காக ஜூன் 10ஆம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
நன்றி சுரேஷ், thank you very much.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.